ரூபாய் 8000க்கு 7% வட்டி வீதம் ஒரு வருடம் 6 மாதங்களுக்கான தனி வட்டி காண்க. இது பாருங்க, 8000 ரூபாய் வந்து போடுறாங்க அசலாக, 7% வட்டி வீதம். இங்கே பார்த்தீங்கன்னா மேக்சிமம் வந்து இந்த லைனை வந்து நம்ம சரியாக படிக்க மாட்டோம். ஒரு வருடம் 6 மாதங்கள், அப்போ ஒரு வருடம் 6 மாதங்கள் இதை வந்து மொத்தமாக வருடத்தில் நம்ம மாற்றணும். மாற்றிட்டு தான் தனி வட்டியை கண்டுபிடிக்கணும். இப்போ ஃபார்முலா பாருங்கள், SI equal to PNR by 100. அசல் பார்த்தீங்கன்னா நம்ம இதில் 8000, வருடம் பார்த்தீங்கன்னா ஒரு வருடம் 6 மாதம், இதை வந்து நம்ம மாற்றணும். அடுத்தது வட்டி வீதம் 7 நம்ம பார்த்துருக்கோம். இப்போ எப்படி மாற்றணும்னா ஒரு வருடத்துக்கு 1 அப்படியே போட்டுக்கோங்க. 6 6க்கு 6 பை எத்தனை மாதம் மொத்தம் 12க்கு 6 மாதம் சொல்லியிருக்காங்க. அப்போ 6/12. இதை கேன்சல் பண்ணால் 1 1/2 கிடைக்கும். இதை வந்து கலப்பு பின்னமாக இருக்குது, இதை மாற்றணும். இப்போ ஓ 2 2 2 + 1 3, 3 பை 3/2, இதுதான் வருடமாக மாற்றியாச்சு. அப்புறம் வட்டி வீதம் 7. அப்போ ஃபார்முலாவில் பிரதியிடலாம். எஸ்ஐ ஈக்குவல் டு 8000 by 8000 into 3/2 into 7 by 100. அப்போ 2 0 2 0 கேன்சல் ஆயிடுது. இதை 2வால் கேன்சல் பண்ணால் 1 டைமு, இது 40. இப்போ 40 into 3 7 are 21. இது ரெண்டு பெருக்குன்னா 840 வருது. இதுதான் தனி வட்டி. இது நார்மலாகவே ஷார்ட்கட்டில் பார்த்தீங்கன்னா 8000 இன்ட்டு அப்படியே இது கண்டிப்பாக நம்ம இது போட்டு கண்டுபிடிக்கணும். இப்போ 3/2 வரும் இன்ட்டு 7, அதை கேன்சல் பண்ணால் நமக்கு ஆன்சர் வரும். நம்ம டைரெக்டாக தனி வட்டினா பை 100 வந்து ஃபார்முலாவில் அப்ளை பண்ணி போடாமல் எங்கே 2 0 இருக்கோ அதை கேன்சல் பண்ணிவிட்டு எழுதலாம். நன்றி.